அனைவருக்கும் பணிவான வணக்கம். தம்பி கலை குறிப்பிட்டது போன்று மருத்துவர் கௌதமன் அவர்கள் நமக்கெல்லாம் புதியவர் அல்ல. இன்னும் சொல்ல போனால் எனக்கு மிக நெருக்கம் ஆனவர் கூட. எப்படியெனில் எழுத்தாளர் என்ற அடிப்படையிலே நமக்கெல்லாம் இறுதி நிலையை எட்டுவது எது என்பது பற்றிய மா பெரும் குறு நூல் ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த நூலினுடைய அட்டைப்படம் தொடங்கி கடைசி பக்கம் வரை மிக அருமையான செய்திகளை தந்ததோடு, மருத்துவ செய்திகளை தந்ததோடு மட்டும் அல்லாமல் நம்முடைய நம் இடையே காணப்படுகின்ற இந்த மறு உலகம், மறுபிறவி, மோட்சம், நரகம் என்பதை பற்றிய அச்சங்களை எல்லாம் போக்கும் வகையில், எளியோருக்கும் தெளிவுபடுத்தும் வகையில் அவர் எழுதியிருந்த நூல் மரணம். அந்த தலைப்பை தருவதற்கே எல்லோரும் அஞ்சக்கூடிய நிலையில் அதனை பற்றி அந்த நூலுக்கு தலைப்பையும் அதனையே தந்து இருந்த நிலையில் அது அந்த நூல் என்னை மிகவும் கவர்ந்தது. அது மட்டும் அல்லாமல் அந்த நூலினை பற்றிய ஒரு திறன் ஆய்வினை மேற்கொள்ள எனக்கு இந்த புதுமை இலக்கிய தென்றல் மட்டும் அல்லாமல் பெரியார் நூலக வாசகர் வட்டத்திலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிட்டியது. அதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே அதனை எனக்கு அந்த நாள் ஒதுக்கப்பட்ட அன்று அதனை சிறப்புற செய்திட வேண்டும் என்று பல முயற்சிகளையும் நான் இடைவிடா முயற்சிகளையும் மேற்கொண்டேன். அதற்கெல்லாம் மிக முடிசூடும் வகையிலே மருத்துவர் ஐயாவை அலைபேசியில் அழைத்த போது நான் வந்து விடுகிறேன் என்று சொன்னதோடு மட்டும் அல்லாமல் அவரே தன்னுடைய மகிழுந்தினை ஓட்டி கொண்டு வந்து அன்று இந்த நிகழ்வுக்காக மட்டுமே வந்து அன்று இரவே குன்னூருக்கு பயணமான ஒரு செய்தியும் எனக்கு நெஞ்சில் இன்னமும் நிழல் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தள்ளாத வயதிலும் தந்தை பெரியார் என்ற தலைப்பின் கீழ் நமக்கெல்லாம் அவருடைய கருத்து கருவூலத்தை அளிக்க உள்ளதை பற்றி பெரும் மகிழ்வு. உங்களுடைய கையொலி வாயிலாக அவரை வரவேற்கும் முகத்தான் குறிப்பிடுவது போல தமிழ் தமிழ் என சொல்லும் போதே விரிவாக சொல்லவும் முடியும், சுருக்கமாக சொல்லவும் முடியும்.
எழுத்துக்களை சுருக்கி சொல்லவும் முடியும், நீட்டி சொல்லவும் முடியும் என்ற அடிப்படையிலே வரவு, ஏற்பு, உரைப்பு என்ற சொற்களை வரவேற்புரை என்ற அள அளவிலே சுருக்கிக் கொள்ளக்கூடிய அளவிலே சொல்லே இருப்பதால் என்னுடைய வரவேற்பு உரையையும் சுருக்கிக் கொள்ள விழைகிறேன். நண்பர்களை, நேரத்தின் அருமை கருதி உங்களைப் போலவே நானும் அவருடைய உரையை கேட்க ஆவலாக உள்ளேன் என்ற அடிப்படையிலே ஐயா அவர்களை வருக வருக என முதலாக வரவேற்கிறேன். அதனை போன்றே அவருடைய சொற்பெருக்கினை கேட்டு மகிழ வந்துள்ள உங்கள் அனைவரையும் அவருடைய சார்பிலும் புதுமை இலக்கிய தென்றலின் சார்பிலும் ஐயா தலைவர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களின் சார்பிலும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை அழைத்து வரவேற்று மகிழ்வோடு உங்களை எல்லாம் அவருடைய சொற்பிரு பெருக்கினை கேட்டு மகிழ அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்விற்கு தலைமை உரையாற்ற அமைப்பின் தலைவர்.